வணக்கம். முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பும் இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கையும் 2025 ஜூன் 16 திங்கட்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பிற்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். தற்பொழுது பார்த்தீங்கன்னா முக்கடலிலும் வலுவான காற்று பயணிக்கிறது. வடக்கே வங்கக்கடலை ஒட்டி ஒடிசா மேற்கு வங்க வளிமண்டலத்தில் ஒரு காற்று சுழற்சி. சரியாக சொல்லப்போனால் மேற்கு வங்கம் மற்றும் ஒடிசா கடலோரத்தை ஒட்டியும் வளிமண்டலத்திலும் இணைந்த ஒரு காற்று சுழற்சி. அடுத்து பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிரா மற்றும் குஜராத் இடைப்பட்ட பகுதியில் ஒரு காற்று சுழற்சி. இரண்டுமே அரபிக்கடலிலும் குமரிக்கடலிலும் வங்கக்கடலிலும் முக்கடலிலும் ஒட்டுமொத்த அனைத்து இடங்களிலுமே அந்தமான் தொடங்கி இலங்கை, தமிழ்நாடு தொடங்கி அந்தமான், குமரிமுனை தொடங்கி கொல்கத்தா, குமரிமுனை தொடங்கி பாகிஸ்தான் எல்லையோரம் வரைக்கும் முக்கடலிலும் அச்சுறுத்தும் காற்று 65 கிலோமீட்டர் வரைக்குமே இருக்குது சில இடங்களில். இன்னும் கூடுதல் காற்றும் இருக்குது ஆழ்கடலில். ஆக மீன்பிடிக்க செல்ல வேண்டாம். இந்த காற்று பெரும்பாலும் மன்னார் வளைகுடாவில் மாலையில் கொஞ்சம் வலுப்பெறும். இருந்தாலும் அந்த 17, 18ஆம் தேதிக்கு அப்புறம் கொஞ்சம் காற்றோட வேகம் குறையும். இருந்தாலும் எடை குறைந்த படகுக்கு மீன்பிடித்தலுக்கு 22ஆம் தேதி வரைக்கும் சவால் இருக்கும். 22ஆம் தேதி வரைக்கும் சவால் இருக்கும். 22ஆம் தேதிக்கு அப்புறம் சவால் இருக்கும். அப்போ 23ஆம் தேதி எடை குறைந்த படகு மீன்பிடிக்க போகலாமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடுத்த காற்று சுழற்சி வந்துடுது. ஆக விசைப்படகுக்கு தான் 22ஆம் தேதி 20, 21, 22 கொஞ்சம் இருக்கும். அதுவும் கடும் சவால் தான். தெற்கு கேரளாவை ஒட்டி குமரி முனைக்கும் திருவனந்தபுரத்துக்கும் இடைப்பட்ட பகுதியில் வேணால் கொஞ்சம் காற்றோட வேகம் குறைவாக இருக்கும் 22, 23 தேதிகளில். ஆனால் வடக்கு அரபிக்கடல், வடக்கு வங்கக்கடல், ஒட்டுமொத்த தமிழ்நாட்டின் கடலோரம், இலங்கை சுற்றுவட்டார கடற்பகுதி, பாக் ஜலசந்தி, மன்னார் வளைகுடாவெல்லாம் தொடர்ந்து காற்றோட வேகம் அதிகரித்தே இருக்கும். ஏன்னா சிஸ்டம் வந்து வட இந்திய நிலப்பகுதியில் இருந்து கொண்டு காற்றை ஈர்த்து கொண்டே இருக்கும். அதனால் உங்கள் நிம்மதியாக ஒரு சாதாரணமாக ஒரு மீன் பிடிக்கலாம், எந்தவித அச்சுறுத்தலும் இன்றி அப்படின்னு எது இல்லை. மாத இறுதி வரை இருக்கு. இன்னும் 28ஆம் தேதிக்கு மேலே புதிய காற்று சுழற்சி வேற வடக்கு வங்கக்கடற்பகுதியில் உருவாக போகுது. இதனாலையும் காற்று வலுப்பெறும் மாத இறுதியெல்லாம். அப்போ காற்று இன்றிலிருந்து 2 நாளுக்கு கொஞ்சம் அதிகரிச்சிருந்தாலும் 18ஆம் தேதி 19, 20, 21 விசைப்படகுக்கு குமரிக்கடலுக்கு மேற்கே தெற்கு கேரளா கடலோரத்தில் கொஞ்சம் மீன் பிடிக்கலாம். ஆனால் மன்னார் வளைகுடா பாக் ஜலசந்தி பகுதியில் முடியாது, குமரி கடலோட கிழக்கு பகுதியில் முடியாது, மேற்கு பகுதி கூட பரவாயில்லை. ஆனால் அந்த காற்றும் 22லேருந்து அதிகரிக்கும். அங்கேயும் மாத இறுதியில் 28ல் இன்னும் அதிகரித்திருக்கும். இப்போ விசை படகுக்கு மட்டும் 2-3 நாள் இடைவெளி இருக்க தவிர எடை குறைந்த படகுக்கு இடைவெளி வழங்க வாய்ப்பில்லை. அப்போ தொடர்ந்து கடலில் மீன் பிடிக்க வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்னு தான் இந்திய மீனவர்களுக்கு இந்திய வானிலை ஆய்வு நிறுவனம் சொல்லிக் கொண்டிருப்பார்கள். ஆனால் வாய்ப்பு வழங்குமா இயற்கை என்றால் இல்லை என்று தான் சொல்லணும். மாத இறுதியில் இன்னும் கூடுது காற்றோட வேகம். தென்மேற்கு பருவக்காற்று தொடங்கியதிலிருந்து இந்த அச்சுறுத்தல் இருந்து கொண்டிருக்கும். மன்னார் வளைகுடா, குமரிக்கடல், இலங்கை சுற்றுவட்டார கடற்பகுதியாக ஒட்டுமொத்த அரபிக்கடல். இப்படிப்பட்ட ஒரு அரபிக்கடல்ல தொடர்ந்து மாத கணக்கில் வலுவான காற்று இருக்கும் அப்படிங்கிறது இந்த ஆண்டு தான் இருக்கு. தரையில கூட வலுவா இல்லை, முக்கடலுக்கும் ஒரே நேரத்தில் தடை விதிக்கக்கூடிய அளவிற்கு காற்றுங்கிறது இந்த ஆண்டு தான். இந்த அச்சுறுத்தல் இருந்துட்டே இருக்கும். அடுத்தபடியா ஜூலை மாதமும் இந்த அச்சுறுத்தல் இருக்கத்தான் செய்யும். இது ஒரு கூடுதல் அச்சுறுத்தலாக தான் இருக்கு. அதனால சூழ்நிலை அறிந்து வானிலை அறிந்து நீங்கள் கடல் தொழில் செய்ய வேண்டுமே தவிர ஆழ்கடலுக்கு சென்று விடாதீர். அடுத்தபடியாக மன்னார் வளைகுடா பாக் ஜலசந்திலையும் திடீர்னு இறங்கிடாதீங்க. மன்னார் வளைகுடாவுக்குலையும் இலங்கை சுற்றுவட்டார கடற்பகுதி, மத்திய வங்க கடற்பகுதியெல்லாம் வலுவாக இருக்குது. ஒடிசாவில் போகவே போகாதீங்க. ஒடிசா, மகாராஷ்டிரா, குஜராத் கரையோரம்லாம் போகவே போகாதீங்க. இந்த மாத இறுதி வரைக்குமே நிகழ்வுகள் காற்று குவிதலை ஏற்படுத்தி கொண்டே இருக்கும். அடுத்து இலங்கைக்கான வானிலை ஆய்வு அறிக்கை. இலங்கையை பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து சாரல் மழை பொழிந்து தான் வருது. சாரல் மழை இலங்கையில் தென்மேற்கு பருவமழை பொழிந்து வருகிறது. நேற்றைக்கும் இலங்கையில் சாரல் மழை, இன்றைக்கும் மதியத்துக்கு மேலே இலங்கையில், அதாவது எப்பொழுதுமே இந்த கொழும்பு பகுதி மட்டும்தான் மழை இருக்கும். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா புத்தளம், கொழும்பு, கோட்டை, காலி எல்லாமே மழை. புத்தளத்திலிருந்து அம்மந்தோட்டா வரைக்கும் மழை. உள்ளே பார்த்தீங்கன்னா அது பட்டிக்கோலா வரைக்கும் சாரல் மழை, அம்பாறையும் சாரல் மழை, அப்படியே கண்டி நல்ல மழை, கண்டி, ரத்னபுரா, டீனியா எல்லாம் நல்ல மழை பொழிந்து வருகிறது. இந்த நிலையில் இன்றைக்கும் இந்த வானிலை இருக்குது. இன்றைக்கும் வானிலை இருக்குது. பெரும்பாலும் மழைப்பொழிவு பார்த்திங்கன்னா அதிகாலை நேரத்தில் தான் இருக்கும். அடுத்தது மாலை இரவில் இருக்கும். ஆனால் மாலை இரவு விட அதிகாலையில் கொஞ்சம் வலுவான மழை இருக்கும். தொடர்ந்து இலங்கையோட தென்மேற்கு பகுதியில் இருந்துகிட்டே தான் இருக்கும். தென்மேற்கு பகுதி மட்டும்தான், அதாவது கோட்டை, கொழும்பு, ரத்னபுரா, கண்டி வரைக்கும், டேனியாயா வரைக்கும், காலி வரைக்கும், அவ்வளோதான். அவ்வப்பொழுது பட்டிக்கோலா, திரிகோணமலை, வவுனியா, அனுராதபுரம் போன்ற பகுதிகளுக்கு எட்டும். ஆனால் தினசரி எட்டாது. அவ்வப்பொழுது எட்டும், ஆங்காங்கே எட்டும், அப்படித்தான் சொல்லலாம். ஆனால் தினசரி கொழும்பு சுற்று வட்டாரம் மழை இருந்துகிட்டே இருக்கும். 21, 22 எல்லா நாளும் இருந்துகிட்டே இருக்கும். அப்பப்போ கொஞ்சம் வடக்கு வடகிழக்கு பகுதியை நோக்கியும் மழைப்பொழிவு முன்னேறும்.
இதில் 24ஆம் தேதி 25ஆம் தேதிக்கு மேலே இன்னும் கொஞ்சம் பரப்பில் கூடும் மழை, இடிமழையாக வெப்பச்சலன மழையாக இருக்கும். 28ஆம் தேதியிலிருந்து நல்ல மழை, பரவலான மழை, வெப்பச்சலனத்துடன் கூடிய தென்மேற்கு பருவமழை. வடக்கு கிழக்கு மாகாணங்களில் இடிமழையும், பிற தென்மேற்கு பருவமழை பொழியக்கூடிய இடத்துல மலைக்கு தெற்கே, மலைக்கு மேற்கே கொழும்பு, கோட்டை, காலியெல்லாம் தென்மேற்கு பருவமழை இந்த மாத இறுதியில் வலுவாக இருக்கும். ஆக இலங்கைக்கு மழை என்பது பெரிதாக கொட்டி பாதிப்பு ஏற்படுத்தாவிட்டாலும் சாரல் மழை, லேசான மழை என்று இருந்து கொண்டே இருக்கும். வெயில் பெரிதாக இருக்காது, இதமான வெப்பநிலை கொடுத்து கொண்டே இருக்கும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா தென்மேற்கு பருவமழை இலங்கையை பொறுத்த வரைக்கும் இந்த ஜூனை விட ஜூலையில் வலுப்பெறுது. ஆகஸ்ட் விட செப்டம்பர் அக்டோபர் மிக வலுவான தென்மேற்கு பருவமழை இலங்கைக்கு கொடுக்கும் என்பதில் சந்தேகம் இல்லை. எப்பொழுதுமே ஆரம்ப நிகழ்வெல்லாம் வட இந்திய நிலப்பகுதியில் முன்னெடுத்து போகும். அடுத்தடுத்த நிகழ்வு தான் ஆந்திர பிரதேசம், தெற்கு ஒடிசா, வடக்கு ஆந்திர பிரதேசம், மத்திய ஆந்திர பிரதேசம், தெற்கு ஆந்திர பிரதேசம் என்று வந்து பிறகு வடகிழக்கு பருவமழை நேரத்தில் தமிழ்நாட்டுக்கு வரும். படிப்படியாக தெற்கு நோக்கி நிகழ்வுகள் வரும். அதனால் மழையும் படிப்படியாகத்தான் முன்னேறும். அதே போல் தென்மேற்கு பருவமழை செப்டம்பர் அக்டோபரில் வலுத்திருக்கும். அக்டோபர் 18லிருந்து வடகிழக்கு பருவமழை பிப்ரவரி வரைக்கும் வடகிழக்கு பருவமழை இருக்கும், 2026 பிப்ரவரி வரைக்கும். ஆகவே நல்ல ஒரு வடகிழக்கு பருவமழையை சராசரிக்கு மிகுதிக்கு மிகுதியாக, அதாவது நிறைய மழைப்பொழிவை கொடுக்கக்கூடிய வலுவான நிகழ்வுகள், சிறு நிகழ்வும் வலுவான மழைப்பொழிவை தரும் என்பதில் மாற்றமில்லை. சராசரிக்கு கூடுதல் தென்மேற்கு பருவமழை இலங்கைக்கு பின்மழையாகவும், வடகிழக்கு பருவமழை சீராக ஜனவரி அடுத்த மாதம் பிப்ரவரி 26 2026 வரைக்கும் இந்த வடகிழக்கு பருவமழை இலங்கையில் இருந்து கொண்டே இருக்கும். இருவேறு பருவமழையுமே சிறப்பாக இருக்குன்னு சொல்கிறத மீண்டும் மீண்டும் உறுதிப்படுத்துகிறோம். மழைநீரை சேகரிப்போம், கைவசம் நீர்த்தேக்கி கவலை இல்லாமல் விவசாயம் செய்வோம். நன்றி.